இப்போ ஒரு வாரமாக நிறைய பேர் கேட்குற கேள்வி, அக்கா இனிமேல் திரும்ப பஹ்ரைன் போக மாட்டீங்களா, இங்கே தான் இருக்க போறீங்களா, செட்டில் ஆக போறீங்களான்னு. நாங்கள் ஜஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் வெக்கேஷனுக்காக தான் வந்திருக்கோம். இன்னும் 2 நாளில் இங்கே வெக்கேஷன் முடிஞ்சு நாங்கள் பஹ்ரைன் கிளம்பிடுவோம். இன்னும் சில பேர் வந்து பாறசாலையில் வீடு கட்டியிருக்கீங்க, ட்ரிவாண்ட்ரத்தில் வீடு இல்லையான்னு கேட்குறீங்க. எந்த ஒரு மனுஷனுக்குமே தான் பிறந்து வளர்ந்த இடத்துல வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி அது அனிலோட ஊர், அவர் பிறந்து வளர்ந்த ஊர், அதனால அங்கே வீடு வச்சிருக்கோம். எஸ், இன் ஃபியூச்சர் நாங்கள் பஹ்ரைன்லலாம் செட்டில் ஆக மாட்டோம், இந்தியாவுக்கு வந்துருவோம். எனக்கும் அவருக்கும் எப்போவுமே இந்த லைஃப் தான் பிடிக்கும். எல்லாம் ரிலாக்ஸ்டாக எந்திரிச்சோமா, பக்கத்தில் மீன் சந்தைக்கு போனோமா, மீன் வாங்கினோமா, சுற்றி காய்கறி செடி வச்சிருக்கணும், வீட்டில இருந்து ஒரு கீரையை பறிச்சோமா சமைச்சோமான்னு மாதிரி ஒரு சிம்பிளான ஆர்கானிக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் எனக்கும் அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரில் வீடு கட்டுறதுக்கு இன்னொரு ரீசன் இதுவும் கூட. லைஃப் ஸ்டைல்லாம் நல்லா இருக்கா, நம்ம ஊர் வெயில் தாங்க முடியலை. சும்மா இருக்கட்டுமேன்னு வீடு ஃபுல்லாக ஜன்னல் வச்சு கட்டினேன். நான் ஏதோ இட்லி குக்கருக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரியே இருக்கு, அவ்வளோ சூடு. சூடை தாண்டி ஒரு வெப்பம் அனல் அடிக்கி பாருங்க. கொஞ்சம் வேலைங்கிறனால தான் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இல்லை வீடியோ போடுறதுல, மன்னிச்சுக்கோங்க. இன்னும் 2 நாள் தான் பஹ்ரைன் கிளம்பிடுவேன்.